அந்த பையனுக்கு வந்து மைசூரில் ஒரு ஃபேக்ட்ரியில் மேனேஜராக ஏதோ வேலை செய்கிறான், கார் கம்பெனியில். பொண்ணு வந்து மதுரை கிட்ட ஏதோ ஒரு கிராமத்தில் உள்ளது. இந்த பெண்ணுக்கு வந்து வயசு கம்மி தான், ஒரு 20 வயசு பொண்ணு, இவனுக்கு ஒரு 27 வயசு. திருமண முகூர்த்தம் நான் வந்து மார்ச் 9, மார்ச் 10, மார்ச் 12 3 நாள் குறித்து கொடுத்துருக்கேன். இந்த பையன் வந்து வியாழக்கிழமை பிறந்திருக்கான், பொண்ணு வெள்ளிக்கிழமை பிறந்திருக்கு. அப்போ நான் முகூர்த்தம் வந்து திங்கள், செவ்வாய், ஞாயிறு 3 நாள் குறிச்சிருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை வந்து 9ஆம் தேதி, திங்கக்கிழமை 10ஆம் தேதி, 12ஆம் தேதி புதன்கிழமை. இந்த முகூர்த்தம் வந்து மாற்றணுமான்னு கேட்டாங்க. மாற்றணுன்னாங்க. நான் சொன்னேன், இதுதான்ப்பா முகூர்த்தம் இருக்குது, நீங்கள் வியாழன் வெள்ளி பிறந்திருக்கீங்க, நான் திங்கள் புதன் ஞாயிறு 3 கொடுத்துருக்கேன். அந்த அம்மா சொல்லுது, ஞாயிற்றுக்கிழமை வேண்டாம், புதன்கிழமை கல்யாணம் வச்சுக்கலாங்குது. நான் ரெண்டுமே பண்ணலான்னு தான் நான் உனக்கு 3 நாளும் முகூர்த்தம் குறிச்சிருக்கேன் அப்படின்னு 3 நாள் கொடுத்துருக்கேன். பையில் 9ஆம் தேதி சிறப்பாக இருக்குது, அது ஞாயிற்றுக்கிழமை எனக்கு ஒத்து வராதுன்னுது. விஷயம் என்னென்னா, அந்த பொண்ணுடைய தங்கச்சி வந்து 10ஆம் கிளாஸ் படிக்குது. ஒரு 10ஆம் கிளாஸ் படிக்கிற பொண்ணுக்கு ஏதோ போர்டு எக்ஸாம் அந்த 13ஆம் 12ஆம் தேதி போர்டு எக்ஸாம் இருக்கான், 10ஆம் தேதி இருக்கான், 9ஆம் தேதி லீவு. அக்கா கல்யாணம் எங்கே நடக்குது? மைசூரில். நான் வந்து சரி எக்ஸாம் எழுதிட்டு இந்த புள்ள போகலாம்னா கல்யாணம் மைசூரில் நடக்குது, புள்ள பரீட்சை எழுத வேண்டியது மதுரையில். எப்படி எழுத முடியும்? வாய்ப்பில்லை. அப்போது பொண்ணு இல்லாமல் கல்யாணம், இப்போ இந்த பொண்ணை பார்க்கணுன்னா பொண்ணுக்கு அப்பாவும் இல்லை, பொண்ணுக்கு அம்மாவும் வர முடியாது, பொண்ணு மட்டும்தான் கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் பண்ண முடியும். ஏம்மா 9ஆம் தேதி வைக்கலாம்னா அது வைக்கக்கூடாது, அப்போ அந்த பொண்ணுக்கு பரீட்சை போயிரும்னா அது எனக்கு தெரியாது. இந்த மாதிரி அப்படின்னு அட்டமண்டாக பேசுது அந்த அம்மா. அப்போ நான் சொன்னேன், அப்போ கார்த்திகை மாதம் வைங்கன்னா கார்த்திகை மாதம் ஒத்து வர மாட்டேங்கிறாங்க. தை மாதம் வைக்கணும்னா தை 10க்குள்ளே கல்யாணம் வைக்கணுங்கிறாங்க. அது வளர்பிறையாக வேணுமாம்மா. தை 10க்குள்ளே வளர்பிறையாக வர வாய்ப்பே இல்லை. தை 10க்கு மேலே தான் வளர்பிறை, தை 15 13 12க்கு மேலே தான் வளர்பிறையே வருது. சரி, அப்போ நீங்கள் இனி அடுத்தது வைகாசி தான் போகணும். மாசி மாதம் விட்டால் வைகாசி தானே போகணும், அதுக்கும் ஒத்து வர மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி அடமண்டாக இருக்கிற கேர்ள்ஸு பாய்ஸு எல்லாரையும் சொல்லலாம். இந்த அடமண்டாக இருக்கிறதுனால தான் சில வீடுகளில் பிரச்சனை வருது அப்படிங்கிறது எனக்கு தெள்ள தெளிவாக தெரியும். ஒரு பொண்ணு அந்த மாதிரி தான் லவ் பண்ணியிருக்கு ஒரு பையனை 6 வருஷமாக. என்கிட்ட ஃபோனில் ஒரு 2 வருஷம் முன்னால் ஜாதகம் கேட்டது. நான் சொன்னேன், பொருத்தம் இல்லை பாப்பா, நீ 6 வருஷமாக லவ் பண்ணு, ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கோ. இந்த பொருத்தம் பார்த்து ஜோதிடர் யாரும் ஓகே பண்ண மாட்டோம். ஏன்னா அந்த பொண்ணு சதயம், பையன் ரோகிணி, கழுத்து கழுத்து ஓகே பண்ண மாட்டோம். நீ அந்த பொண்ணு சொல்லிச்சு, நாங்கள்லாம் ஒரு ராயல் ஃபேமிலி, அம்மா அப்பா சம்மதம் இல்லாமல் கல்யாணம் பண்ண மாட்டோம் அப்படின்னுது. சரி ஓகே, உனக்கு கல்யாணம் இந்த பையனு கூட கல்யாணம் நடக்கும், ஆனால் இந்த பையனு கூட பிராப்தி இல்லை, அது உன் பிரச்சனை, நீ பார்த்துக்கோ, என்ன கூப்பிடாதன்ட்ட. இது அந்த பொண்ணு போய் அங்கேயும் இங்கேயும் கன்வின்ஸ் பண்ணி பார்த்துருக்கு. அவங்க ஜாதகக்காரர் பொருத்தம் இல்லைன்னு தான் சொல்லுவோம் நம்ம, பொருத்தம் இல்லைங்கவும் அந்த பையனுக்கு அம்மா நான் சூசைட் பண்ணுவேன், நீ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணான்னு சொல்லி பயங்கரமாக மிரட்டி பிளாக்மெயில் பண்ணி அந்த பையனுக்கு ஜூன் 9ஆம் தேதி வேற ஒரு பொண்ணோட கல்யாணம் முடிஞ்சிருச்சு. இந்த பொண்ணுடைய 6-7 வருஷ காதல் ததிகணத்துவம் ஆகிவிட்டது. இது நிறைய பெண்களுடைய பிடிவாதம். அது தவறு சரி அப்படிங்கெல்லாம் நான் சொல்கிறதுக்கு வரல. இல்லை, நிறைய குடும்ப வாழ்க்கைகள் வீணாகுது. அதில் ஜாதகனி சரியாக பார்க்கலன்னு நம்மளை வந்து கடைசியாக பிளாக்கர் பண்ணுறாங்க. சில பெண்ணுக்கு யார் எதிரின்னா பெண்ணே எதிரி. சில வீட்டில் ஆண்கள் இப்படி அடமண்டாக இருப்பாங்க, சில வீட்டில் பையனுடைய சகோதரி அடமண்டாக இருப்பாள். இப்படி ஜாதகம் சரியாக இருந்தாலும் இந்த கூட இருக்கிறவங்க சரியில்லாமல் போனதுனால பலருடைய வாழ்க்கையில் துன்பமே வாழ்க்கையாக போகுது அப்படிங்கிறது தெரியுது. ஜாதகம் பொது விதியே, இந்த ஜாதகமே ஒரு வாழ்க்கையை முன்னேற்றமும் செய்யும். ஜாதகம் முன்னேற்றினாலும் அதை ஒரு 10 பேர் சேர்ந்து தடுக்கும்போது அந்த பொண்ணும் மாப்பிள்ளை பையனும் ஸ்ட்ராங் டெசிஷன்னு தெளிவாக இருக்கணும். இங்கே யாருமே தெளிவாக இல்லை. எங்கே தப்பு நடந்தாலும் ஜோதிடர் மேலே பழிய போட்டுறது. ஒருத்தரை பிடிக்கல, வசதி கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, ஜாதகர் சரியில்லைன்னு சொல்லிட்டாருமாங்க. நம்ம 8 பொருத்தம் 10 பொருத்தம் எழுதி கொடுத்துருப்போம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெண்ணுக்கு வந்து ஜாதகம் சரியில்லைன்னு சொல்லி ஒன்று தட்டி கழிப்பாங்க, ராசி பொருத்தம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் 7.5 பொருத்தம் ஆகாதுங்கிறாரு. ஏன் 7.5 பொருத்தம் ஆகாதுன்னு சொன்னால் அது 7.5 இருக்கும் வாழ்க்கைங்கிறாரு. 8 பொருத்தம்னா 8 பொருத்தம் ஆகாதுங்கிறான் ஒரு ஆள். அப்போ 6 பொருத்தம்னா 6 பொருத்தம் ஆகாதான், 9 பொருத்தம் வேணும்னு. ஒரு கேட்ட நட்சத்திர பொண்ணுக்கு 9 பொருத்தம் இருந்தால் தான் கல்யாணம் பண்ணி கொடுப்போம்னு சொல்லி 33 வயசு வரைக்கும் அவங்க அப்பா மாப்பிள்ளை தேடிட்டு இருந்தார். எதேச்சியாக என்கிட்ட வந்தார். அவர் யார்கிட்டையோ பார்த்துட்டு இருந்திருக்காரு. நான் சொன்னேன் 8 9 பொருத்தம் வர வாய்ப்பே இல்லையா கேட்டைக்கு அப்படின்னு சொல்லவும், அப்படியா நான் 9 பொருத்தம்லாம் தேடிட்டு இருந்தேன்னாரு. அட பைத்தியக்காரா, நீ 9 பொருத்தம் இந்த பிள்ளைக்கு 50 வயசானாலும் ஆகாது அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு இப்போ வேறு மாப்பிள்ளையெல்லாம் பிடிச்சி கல்யாணம் முடித்து பிள்ளை பையனே ஸ்கூலுக்கு போகிறான். இந்த மாதிரி சில அறிவிலிகள், அதாவது ஓவர் அறிவாளி முட்டாள், ஆனால் வந்து அவன் ஓவர் அறிவாளின்னு நினச்சி வாழ்க்கையில் சிலர் வாழ்க்கையில் தன்னுடைய சொந்த பிள்ளைங்க வாழ்க்கையிலேயே தெரியாத்தனமாக விளையாடுறாங்க. இது ஒரு சமூக பிரச்சனை. இதை நம்ம ஜோதிடர் சொன்னால் அவங்க கேட்டால் பரவாயில்ல. அவங்க ஜோதிடத்தை வந்து அவங்களுக்கு ஒரு அல்லக்கையாக யூஸ் பண்ண தான் நினைக்கிறாங்களே தவிர ஜோதிடத்தை கடவுளாக யூஸ் பண்ணணும். ஜோதிடம் வந்து ஒரு கடவுள், தெய்வ வாக்கியம் அப்படிங்கிறவே ஜோதிடர். இந்த ஜோதிடர் சொல்கிறது உண்மையான பாயிண்ட் அப்படின்னு சொல்லி மக்கள் ஏற்றுக்கிட்டு அதுபடி சரியாக ரெடி பண்ணியிருந்தாங்கன்னா தங்களுடைய வாழ்க்கையும் சரியாக இருக்கும், தங்கள் குழந்தைகளுடைய வாழ்க்கையிலேயும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.